அகமதாபாத் சென்று ஏர் இந்தியா விமான விபத்து நேர்ந்த இடத்தை நேரில் பார்வையிட்டார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. நேற்று நேர்ந்த இவ்விபத்தில் விமானத்தில் இருந்த 241 பேரும் உயிரிழந்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பினார். விமானம் மோதிய மருத்துவ மாணவர் விடுதியில் இருந்தோரில் பலரும் மாண்டு போயினர். சம்பவ இடத்திலிருந்து விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டெடுக்கப்பட்டுவிட்ட நிலையில் விசாரணை தொடர்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு டாடா நிறுவனம் தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்துள்ளது. விபத்தில் சேதமடைந்த மருத்துவ மாணவர் விடுதியை மீண்டும் கட்டித்தரவும் உதவுவதாக அது தெரிவித்துள்ளது. இவ்விபத்தை அடுத்து ஏர் இந்தியா நிறுவனம் 289 மில்லியன் அமெரிக்க டாலர் வரை, அதாவது 2400 கோடி ரூபாய் வரை காப்புறுதி கோரலாம் என்றும், அதுவே இந்தியாவில் ஆக அதிகமான விமான காப்புறுதி கோரிக்கையாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. விபத்தை தொடர்ந்து இந்திய தலைவர்களுக்கு சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங்கும் வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணனும் தங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். இதனிடையே வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு தாய்லாந்தின் புக்கேத் நகரிலிருந்து டெல்லியை நோக்கி பறந்த ஏர் இந்தியா விமானம் ஒன்று வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக 2 மணி நேரத்திற்கு பின் மீண்டும் புக்கேத்திலேயே தரையிறங்கியது. சோதனையில் விமானத்தில் வெடிகுண்டு ஏதும் இல்லை என தெரியவந்தது.